கன்னியின் பிறப்பு கன்னிமைக்கே சிறப்பு. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கன்னியின் பிறப்பு கன்னிமைக்கே சிறப்பு. அகில உலக திரு அவை முழுவதும் இந்நாளிலே மரியின் பிறப்பு விழாவை கொண்டாடுகிறது. கன்னிமையிலே அவர்கள் முழுமை பெற்றிருந்தார்கள், தூய்மையிலே நிறைவு பெற்றிருந்தார்கள். கன்னிமையில் மட்டுமல்ல, தூய்மையில் மட்டுமல்ல, ஜென்ம பாவமற்ற அமல உற்பவத்திலே அவர்கள் நிறைவு பெற்றிருந்தார்கள். கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கன்னியாயிருந்தார்கள். ஆகவே இந்த கன்னியினுடைய பிறப்பு கன்னிமைக்கும் கனிவாழ்ந்த உலகத்துக்கும் பெரும் சிறப்பாக இருக்கிறது. மட்டுமல்ல, அவர்கள் முதல் புதிய உயிருள்ள ஆலயமாய் மாறி கருவிலே சுமந்த இயேசுவை உருவிலே கொடுத்தவர்கள். அவர்கள் புதிய உடன்படிக்கை பேழையாய் மாறி கடவுளுக்கும் மனிதருக்கும் அறுபட்டிருந்த உறவை மீண்டும் அவர்கள் புதுப்பித்து கொடுத்ததுக்கு ஒரு வழியாய் இருந்தவர்கள். கல்வாரி மட்டும் இயேசுவோடு பயணித்தவர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லாவற்றுக்கும் மேலாக மனத்தாழ்ச்சியை ஆடையென அணிந்தவர்கள், பரிந்துரைக்கக்கூடிய மனவாங்கு பெற்றவர்கள், பணிவிடை பெரியக்கூடிய மனநிலை உள்ளவர்கள். எல்லாவற்றுக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக எவ்வளவு சிறப்பு இருந்தாலும் கூட அவள் சொன்ன அந்த வார்த்தை தான் அவர்களை உயர்த்தியது. இதோ உமது அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான இத்தகைய ஆவிக்குரிய குணநலன் உடைய கன்னியினுடைய பிறப்பு கன்னிமைக்கும் சிறப்பு, இந்த கனிவான உலகத்துக்கும் சிறப்பு. அந்த கண்ணின் வழியாகத்தான், கண்ணின் வழியாக பிறந்த இயேசுவின் வழியாகத்தான் இந்த உலகம் மீட்பை கண்டது. ஆகவே தான் நாம் இவ்விதமாய் தியானிக்கிறோம். கன்னியின் பிறப்பு அவருடைய கன்னிமைக்கே சிறப்பு. நாமும் கன்னிமையுடையவர்களாக, தூய்மையுடையவர்களாக, அன்னை மரியிடத்தில் காணப்பட்ட அந்த ஆவிக்குரிய குணநலன்கள் உடையவர்களாக மாறுவோம். அவருடைய பிள்ளைகளாய் ஆகுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.